அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கும் என்றென்றும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்கார் உண்டாகப்படுவது.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கை தூக்கி விட்டீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வர செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைத்து நன்றி கூறுங்கள். அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். ஆண்டவரே, எனக்கு செவி சாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களி நடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அழைத்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஐந்து, திருவசனங்கள் இருபத்தி ஒன்னிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை. அக்காலத்தில் இயேசு படகேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெரும் திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின் தொடர்ந்தனர். அப்போது பன்னிரு ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வரவர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டது யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தாலித்தா கும் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் பனிரெண்டு வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய் மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If I touch even his garments, I shall be made well. Mark ஐந்து இருபத்தி எட்டு. நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Your faith has made you well. Mark ஐந்து முப்பத்தி நான்கில் உம்முடைய விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. இயேசு போய் அந்த பனிரெண்டு வயது சிறுமியை கையை பிடித்து அந்த அரமைக் மொழியில, அதுதான் இயேசுனுடைய தாய்மொழி, இயேசு பேசிய மொழி அரமைக் மொழி, தாலித்தாக்கும் என்றால் சிறுமியே எழுந்திரு. உடனே இறந்து போன சிறுமி எழுகிறாள். அவள் இறந்து விட்டாள் என்பதை ஊர்ஜிதப்படுத்த எத்தனை உதாரணம் வருது பாருங்க. வழியில வரும் பொழுதே ஆள் அனுப்பிறாங்க, வர வேண்டாம், சிறுமி செத்து போயிட்டா. இயேசு என்ன சொல்றார்? நம்பிக்கையை விடாதே, அஞ்சாதே. வீட்டுக்கு வந்தோடனே அந்த ஒரு சாவு வீட்டுல என்ன இருக்கும்? எல்லாம் வெளியில வந்து தார தப்பட்ட மோளம் தாளம் அழுது ஒப்பாரி அமளியை பார்க்கிறார். ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி சாகவில்லை, தூங்குகிறாள்.
எல்லாரும் இயேசு எப்படி பார்த்துருப்பாங்க? அந்த மாதிரி கொச்சையா பேசுனா, தாடா வந்துட்டாரா பைத்தியக்காரன், சிறுமி செத்து போய் மூணு வாரம் மூணு மணி நேரம் ஆகுது, எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம், சாகலையாம், தூங்குறாளாம் என்று சொல்லி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி நகைத்தார்கள். நற்செய்தி சொல்லுதல்லவா? அஞ்சாதே. இவங்களெல்லாம் விட்டுட்டு சிறுமியினுடைய தாய் தந்தை அந்த மூன்று அப்போஸ்தலர்களை மட்டும் கூட்டிக் கொண்டு இயேசு சிறுமி இருந்த இடத்துக்கு வருகின்றார். அவருடைய கையை பிடித்து தாலித்தா குமி என்று சொல்லி இறந்து போன சிறுமியை உயிர் கொடுத்து எழ வைக்கிறார். இந்த நற்செய்தியில பாருங்க, ரெண்டு செய்தி இருக்குது. பனிரெண்டு வயதும் நோய்வாய்ப்பட்ட பெண் இயேசுவை தொட்டார். அதுவும் இயேசுவை தொட வேண்டும் என்றல்ல, அவருடைய ஆடையை தொட்டால் போதும் என்று. நான் எப்படி போய் இயேசுவை தொடுறது, நான் தீட்டானவள், ஆகவே போய் யாருக்கும் தெரியாமல் இயேசுவை தொட்டால் போதும் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தொட்டவர், இயேசுவை தொட்டவர். இயேசு அந்த பனிரெண்டு வயது சிறுமியை தொட்டு தாலித்தா குமி என்பது ரெண்டு பேருக்கும் பாருங்கள், ஆண்டவர் இயேசு ஒரு புதுமையை செய்கின்றார். இவளுக்கு நோய் நீங்கிற்று, அவள் இறப்பிலிருந்து உயிர் பெறுகிறாள். இயேசுனுடைய வல்லமை, இயேசுனுடைய வல்லமை வெளியேறுவதை அவர் உணர்கிறார். யாரோ என்னை விசுவாசத்தோடு தொடுகிறார்கள், யார் அது? அங்கேயும் மறுபடியும் இயேசுவை பார்த்து கிண்டல் பண்றாங்க. என்ன ஆண்டவரே, இவ்வளவு கும்பல் இருக்குது, எல்லாரும் நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம், என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறீங்களே. அந்த தொடுதல் அல்ல, உரசுதல் அல்ல, இடித்து கொண்டு போதல் அல்ல, விசுவாசத்தோடு தொட்டாளே அது யார்? பார்த்தாரு, ஐயோ ஆண்டவர்கிட்ட மறைக்க முடியாத போல இருக்கு, நான் தான் ஆண்டவரே, எழுந்து போ, உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த விசுவாசம், நம்பிக்கை இவைகளோடு இயேசுவிடம் வந்தவர்கள் எல்லாம் குணம் பெற்று செல்வதைத்தான் பார்க்கிறோம். Jesus visits us. எங்கெல்லாம் இயேசு அவருடைய பிரசன்னம் இருந்ததோ அங்கு ஒரு புதுமை, ஒரு அற்புதம், ஒரு மாற்றம் நிகழ்வதை நாம் பார்க்கலாம். நியூலி வெட்ஸ் இன் கேனா, கானாவூர் திருமணத்தில் தண்ணீர் ரசமானது நமக்கு தெரியும். பீட்டர் இன் கஃபர்நாவும், கஃபர்நாவுவில் இந்த ராயப்பருடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். இயேசு அந்த வீட்டிற்கு போனார். காய்ச்சலா? கையை தொட்டு எழுப்புகிறார். காய்ச்சல் போய்விட்டது, எழுந்து பணிவிடை செய்தார் என்று நற்செய்தியில் பார்க்கிறோம்.
பாரிசியின் கஃபர்நாவும், கஃபர்நாவும் நகரத்திலே எத்தனை வீடுகளில் சென்று அங்கு ஒரு ஒரு புதிய எழுச்சியை கொடுக்கின்றார் நாம் அறிவோம். சக்கேயுவின் ஜெரிகோ, ஜெரிகோவில் எருசலேம் வந்து கீழே இறங்கி வரும்பொழுது ஜெரிகோ, ஜெரிகோவில் அந்த குள்ள மனிதன் சக்கேயு அந்த அத்தி மரத்தின் மேலே ஏறிக்கொண்டு பார்த்தால் போதும், அந்த ஆண்டவரை பார்த்தால் போதும் என்று விசுவாசத்தோடு மரத்தில் ஏறி நின்றவனுக்கு கிடைத்த பரிசு என்ன? சக்கேயு இறங்கி வா, உன்னுடைய வீட்டில் நான் இன்று தங்க வேண்டும். பார்த்தால் போதும் என்று சொன்னவனுக்கு இயேசு தன்னுடைய பிரசன்னத்தை அவனுடைய வீட்டில் தருகிறார். மேரி மார்த்தா இன் பெத்தனி, பெத்தனியில் இருக்கக்கூடிய மரியாள் மார்த்தாள் ரெண்டு பேரும் இயேசுவை அன்பு செய்தார்கள். அவரோடு சேர்ந்து அந்த லாசர் அவருடைய சகோதரன் இறந்த லாசரையும் அப்படித்தான் இயேசு குரல் எழுப்பி வரவழைக்கின்றார். லாசரே வெளியே வா. இங்கு தொடக்கூட இல்லை, அவருடைய வார்த்தை இறந்த சடலத்தை தொட்டு அவரை அந்த வெள்ளத்துணியோடு அப்படியே ஏஞ்சி வர்றார். எல்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க. சொந்த சகோதரிகள் என்ன சொல்றாங்க? கல்லை அகற்றுங்கள்னு சொல்லும் போது, ஐயையோ ஆண்டவரே, நான்கு நாட்களுக்கு மேலாயிற்று, நாருமே. லாசரே வெளியே வா. அவருடைய கட்டுகளை அவிழ்த்துவிடும். எவைகளெல்லாம் நம்மை கட்டி இருக்கின்றனவோ அந்த கட்டுகளை அவிழ்த்து விடுபவர் இயேசு. கட்டவிழ்த்து போக விடும் இயேசுவே, பாவ கட்டுகளை அவிழ்த்து விடும் இயேசுவே. பாடும் பொழுது எப்படி உள்ளம் ஆண்டவரை நோக்கி எழ வேண்டும், உருக வேண்டும். ஆண்டவருடைய பாட்டை கேட்டிப்பார், சுவைத்து பார். Taste and see that the Lord is good. ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், என்ன அருமையா இருக்கும். பாடும் பொழுது நம்முடைய ஆன்மா ஆண்டவரை நோக்கி எழும்பும். நம்மை மறைத்திருக்கக்கூடிய கட்டுகள், பாவ கட்டுக்கள், நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய பல வகையான திரைகள், the taboos என்று சொல்லக்கூடிய எவைகள் எல்லாம் சமுதாயத்தில் ஐயோ யாராவது சொல்லுவாங்களே, பாவ கட்டுகளை, இந்த அச்சத்தை கட்டவிழ்த்து போகவிடும் இயேசுவே. டிசைபிள்ஸ் இன் எமாவுஸ், எமாவுஸ் சீடர்கள் கண்கள் கட்டுண்ட நிலையில் அவர்களுக்கு தெரியல, கூட பேசிட்டு வந்தது யாருன்னே தெரியல, யாரோ வழிப்போக்கர். அப்பத்தை பிற்கும் பொழுது அவர்கள் கண்கள் திறந்தன, இயேசுதான் தங்கள் மத்தியில் இருந்து பேசிக் கொண்டிருந்தார் என்று தெரிந்த பிறகு இயேசு மறைந்து விடுகிறார். அப்பதான் நினைச்சு பார்ப்பாங்க, ஆமா அவர் பேசிக்கிட்டு வந்தபோது நம்முடைய உள்ளம் உருகவில்லையா? இயேசுனுடைய வார்த்தைகள் நம் உள்ளத்தை உருக்க வேண்டும். அப்படி நம்முடைய ஜெபம், பாடல், வழிபாடுகள் அனைத்தும் இருக்க வேண்டும். Each time he visited a home, he left a blessing behind.
Each time he visited a home, he left a blessing behind. ஒவ்வொரு முறையும் இயேசு ஒரு வீட்டை சந்தித்து திரும்பிய பொழுது அந்த வீட்டிற்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவராக சென்றார். தாகூர் ஒரு இடத்திலே சொல்லுவார், என் நண்பா, நான் நோய்வாய்ப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்த பொழுது நீ வந்து என்னை பார்த்தாய், என்னை எழுப்பக்கூடாது என்று சொல்லி அமைதியாக போய்விட்டாய். உன்னுடைய காலடி தடங்களை நான் பார்த்தேன், நன்றி கூறுகிறேன் என்று ஒரு இடத்துல சொல்வார். இவைகளெல்லாம் எவ்வளவு உயர்ந்த தன்மை. நண்பனை பார்க்க வரார், நண்பன் அசந்து தூங்குறான், உடம்பு சரியில்லை, இப்பொழுது நான் தொந்தரவுப்படுத்தக்கூடாது, பிறகு பார்க்கிறேன் என்று போனதை உணர்ந்த நண்பன். இயேசு அப்படி நம் உள்ளத்தில் வருகிறார், உணர்கிறோமா? நம் இல்லத்தில் வருகிறார், உணர்கிறோமா? ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த இறைவாக்கிலே பிரேக்கிங் ஆஃப் the word, திருவிருந்திலே breaking of the bread, இரண்டு வகையிலும் ஆண்டவர் இயேசு வந்து கொண்டிருக்கிறார். As long as there is life, there is hope. But with Christ one can hope even after death. வாழ்க்கை இருக்கின்ற வரைக்கும் நம்பிக்கை உண்டு. இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் வாழ்வுக்கு பின்னும் நம்பிக்கை வாழ்வு தொடரும். மரித்தோர் வாழ்வை, நிலை வாழ்வை நம்புகிறேன் என்பதை நாம் இப்பொழுது விசுவாச பிரமாணமாக பகிர இருக்கின்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் நம்புவது இது, விசுவசிப்பது இது என்று ஆண்டவர் முன்னால் பிரகடனம் செய்கிறோம். அதை வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். செபிப்போம். Lord Jesus, you love each of us individually with a unique and personal love. Touch my life with your saving power. Heal and restore me to fullness of life. Help me to give wholly of myself in loving service to others. ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட அன்பினால் அன்பு செய்கின்றீர். உம்முடைய காக்கும் வல்லமையால் குணமளித்து மறுவாழ்வளித்தருளும். பிறர் அன்பு சேவையில் எம்மை முழுமையாய் கையளிக்க வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எதை கொடுப்பேன் என்று தேடினேன், எனதென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை. எதை கொடுப்பேன் என்று தேடினேன், எனதென்று என்னிடத்தில் ஒன்றுமில்லை. என் தேவன் நீதான் எந்தன் சொந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம். என் தேவன் நீதான் எந்தன் சொந்தம், என்றென்றும் மாறாத அன்பின் பந்தம். கொடுக்கின்றேன் அப்பரசமதையே, கொடையாக உம்மை பெற்றுக் கொள்ளவே. வெள்ளை தூப புகை போல எம் மனங்களை எழுப்புகின்றோம். வான்பீடத்தில் அது சேரும், மனம் கமழும் காணிக்கையா, வெள்ளை தூப புகை போல.
என் மதுரமான திரு இருதயமே, மரியாவின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, இறைவனின் எல்லா புனிதர்களே, தூதர்களே,
என் சிநேகமாயிரும். என் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் நமஸ்காரம் உண்டாக்கடவது.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.